வேலை தாண்டி போகிறேன்.
டி இங்கே பாரு புட்டா
இதில் சேட்டுமா, இதில் சேட்டு சேட்டா சேட்டா இதில் போயா தாத்தா, ஏ தாத்தா, ஏ ஏ தாத்தா, ஏ தாத்தா என்ன
அக்னிமா ரவுடி இங்கே வேறு டி
குண்டா இல்லைங்களாம்மா? சரி சரி, வேண்டாம் விடு விடுங்க. இருந்தா ஓகே.
சோறு ஆக்கணும் மாதிரி தானே சோறு ஆக்குவாளோ?
புட்டாங்க பாரு. ம் இங்கே பாரு புட்டா பையிலுக்குது.
அதிகமாக ரெண்டு வயசு சாப்பிடு சாமி, நான் போகிறேன்.
இது போகாமல் போ போடுறோம் போடு.
போகும்போது இப்போ
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், வச்சுக்கலாம்.
ஹாய் ஹாய்
வரும்போது எத்தனை வந்து அதெல்லாம் வந்து
ம் அதெல்லாம் ஒன்று ஒன்றுத்துக்கு ஓடேன்னு ஓடேன்னு ஓடு. சில்ட்ரன் ஓடு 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 சீக்கிரம் ஓடு.
ஓடு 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 நேரம் ஓடு. அது வாங்கின்னு போ. கா கால் படுத்தி ஓடினாலும் அவன் ஓடணும், அவன்.
வாமா ஏம்மா நீ தான் இது வசந்தி வாயம்மா. சரிப்பா. ஆ ஓகே ஓகேப்பா. கொடுக்கும்போது கரெக்டாக போட்டு ஒரு வீடியோ போட்டாடலாம். ஆ வீடியோ
வா வீடியோக்குள்ள. ஹாய், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தேன்சை தட்டோட வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறா. மோனிசா பாருங்க, பட்டை எப்படி இருக்கு.
இங்கே இருக்குது கேமரா கையானுக்குது, கேமரா கையானுக்குது.
ஆ ஆ.
இந்த பக்கம் இந்த கை பிடிச்சி.
ஓகே, இது நீங்கள் கே வீடியோ எடுக்க சொல்கிறீங்களா?
ஆ அவ்வளோதான். அப்படியே பிடிச்சிங்கன்னா போதும். ஆளை
சரி, ஃபஸ்ட்டு கோயில். ஏப்பா ரெண்டு பேரும் மறைக்கிறீங்க போ. கடவுள் வந்து இன்னைக்கு அவங்கள செய்ய வைக்கணும், பூஜை பண்ணணும், கொடுக்க வைக்கணும்னு இருக்கிறாரு. அதெல்லாம் க்ளீனாக இருக்குது.
கொடுங்க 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 கொடுங்க. இந்த அடி கை போயிடுச்சுண்ணா.
ஏப்பா அவங்க வீடியோ தான் போய் எடுக்க சொல்லிக்கிறாங்க, அது அந்த மாதிரி தான் எடுத்துக்கிறோம்.
எதுனாலும் பண்ணுங்க. நீங்கள் போட்டோ அப்படியே போட்டோ அழுத்து வர்றோம்.
ம்.
வீடியோ எடுத்தால் போட்டோ.